வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் வாய்ஸ் ஓவர் பேசுறதுக்கு நானும் என் பையனும் வந்திருக்கோம்.
மக்களே.
ஹாய் பெவின்.
ஹாய்மா.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா பெசன்ட் நகர் பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ ஜாலியாக ஃபேமிலியாக வந்து கிளம்பியாச்சு. ஏதாவது செகண்ட் சாட்டர்டே, ஃபோர்த் சாட்டர்டே இல்லைன்னா ஏதாவது கவர்மெண்ட் ஹாலிடேஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒன்றா வந்து கிளம்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எங்கள் யாருக்கிட்டுமே கார் இல்லை, எல்லாருக்குமே பைக் தான் இருக்குது. நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தோம்னா, கண்டிப்பாக நம்ம பைக் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கோம். ஏன்னா ஒரு பைக் இல்லைல்ல, உளர்றேன், கார் வாங்குறோம்னு பேசிகிட்டு இருக்கோம்.
காரு
அம்மா அம்மா உளறல, எனக்கு கரெக்ட் பண்ணோம்ல அம்மாவை.
நீ பைக் தான் வாங்க போறேன்.
இல்லை இல்லை. அதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக பீச்சுக்கு போயிட்டு வண்டியெல்லாம் ஒரு இடம் தேடி பார்க் பண்ணிவிட்டு எல்லாரும் வந்தாச்சா, இல்லை யாரும் வரல, ஸோ ஏதாவது இடம் மாறி போயிட்டாங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க அந்த இடத்துக்கு வாங்கன்னு ஒவ்வொருத்தராக கைட் பண்ணி எல்லாரும் சேர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த பெசன்ட் நகர் பீச் வாசல்லையே எங்களுக்கு போயிடும் எப்போயுமே. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்ததுக்கப்புறம் ஹாய் ஹலோ பாய் இதெல்லாம் சொல்லிட்டு உள்ளே வந்து மண்ணில் நடக்க போவோம். ஸோ நாங்கள் எங்களோட நிறைய பீச் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எங்களோட பிளாகில் நாங்கள் நிறைய தண்ணிக்கிட்ட போக மாட்டோம். ஸோ பசங்க தான் தண்ணிக்கிட்ட போகணுன்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் போயிட்டு வந்து அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல. நான்லாம் சுத்தமாக போகவே மாட்டேங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த காலை போய் நனைச்சிட்டு வரலன்னா கூட அதுக்கப்புறம் அந்த மண் திரும்ப ஈரத்தில் ஒட்டி அது ஒரு மாதிரி இருக்குன்றதுனால நான் போகவே மாட்டேன். நான் போகாததுனால பிளான் பண்ணி எங்கள் வீட்டு பசங்களையும் போகக்கூடாது சொல்லி சொல்லி அவங்களும் வந்து போகாமல் மண்ணில் மட்டும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மண்ணில் விளையாடுறதுக்குன்னு இந்த டாய்ஸ்லாம் இருக்குல்ல, அதை கரெக்டாக என் பையன் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டான். அம்மா இதில் தான்மா விளையாடுறோம்னு சொல்லிட்டு. அதுக்கே ஜாலியாக இருந்துச்சா பேபி?
ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்துச்சோ. அதுக்கப்புறம் வந்து பெட்ஷீட்லாம் போட்டுட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். ஸோ சாப்பிட்றேன். இந்த வாட்டி நாங்கள் லஞ்சு டின்னர் எதுவும் பேக் பண்ணிட்டு போகல. மெர்சி அக்கா ஒரு ஃபிஷ்ஷு கொண்டு வந்தாங்க பாருங்கள். குடுவா ஃபிஷ்ஷை வந்து கோகோனட் ஆயிலில் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அதை நான் கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணணும், வாங்கியிருக்க ரெசிபி எப்படின்னு. அப்பா செம்மையாக இருந்தது. எண்ணெய் நிறைய இல்லை.
பைக்
எப்படி இருந்துச்சு பேவின்?
செம்மையா இருந்துச்சு. நான் சாப்பிடவே இல்லையே.
அப்போயே செம்மையாக இருந்துச்சுன்னு நீ கொஞ்சம் சாப்பிட்ட, நல்லா தான் இருந்துச்சு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் எங்களோட பர்ச்சேஸ் டீம் எல்லாருமே, பர்ச்சேஸ் டீமில் எங்களோட ஆண்கள் எல்லாருமே போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பஜ்ஜி, காலிஃப்ளவர் பக்கோடா அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாமே கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ரிங்கு போடுறது. ஸோ நாங்கள் பேசாமல் பெசன்ட் நகர் ரிங்கு போடுற கடை வச்சுருந்தா நாங்கள் பெரிய ஆள் ஆயிருப்போம் போல். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் போகும்போது எல்லாருமே வந்து நாங்கள் நிறைய நிறைய பேர் போடுறதுனால ஒருத்தர் போடுறதே செம்மையாக போடுறதுல அப்படி இப்படி என்கரேஜ் பண்ணி பண்ணி கொஞ்சம் கிஃப்ட்டு வாங்கிடுறோம். ஆனால் நிறைய காசு ஏமாந்துட்டு தான் வரோம், அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் நாங்களுமே வந்து ஒரு சில கேம்ஸ்லாம் வந்து இந்த வாட்டி தவமணியும் சங்கியும் வச்சுருந்தாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஸோ பலூனை ஊதி அதுக்கப்புறம் நெத்திலேயே வந்து அதை ஹோல்ட் பண்ணி கொண்டு போயிட்டு அங்கே இருக்க ஏதோ ஒன்று தொட்டுட்டு வரணும்.
இது சண்டே கிளாஸ் கேமு.
நாங்கள் அப்படியா?
ஆமாம்,
நாங்கள் என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு போயிட்டோம். ரிட்டன் வரும்போது நல்லா தான் வந்தோம். நடுவில் இந்த கௌஷிக் வந்தானா அப்படின்ற மாதிரி மெல்வின் வந்தான். இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு கரெக்டாக தான் போனோம். ஒரு ஒரு செகண்டில் எப்படி அந்த பலூன் வந்து பேலன்ஸ் மிஸ் ஆச்சு, மிஸ் ஆகி பறந்துச்சுன்னே தெரியல, பறந்து போச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக விளையாட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் டீமாக சேர்ந்து கொக்கோ விளையாண்டோம் பாருங்க. சரியான ஃபன்னு, சான்ஸே கிடையாது. சிரித்து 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 விளையாடி கத்தி அமக்கலம் பண்ணி அங்கே இருக்கவங்க எல்லாரும் எங்களை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் எதுவுமே மைண்ட் பண்ணிக்கல. இது ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு ஹாப்பியாக இருந்தது. எல்லாருமே அவங்கவுங்க வேலையில் பிஸியாக இருக்கும்போது எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக சேர்ந்து எல்லாரும் போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ இங்கே சங்கீதாவையும் விக்கியும் தான் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஒரு வழியாக ஆட்டத்தை முடிச்சுட்டு அடுத்து வந்து கபடி விளையாடலாம் கபடி விளையாடலான்னு ஆரம்பித்தாங்க. நான்லாம் அப்பயே சொன்னேன், எனக்குலாம் ஒன்றுமே தெரியாது, சும்மா கூட்டத்தில் ஆள் குறையுது, குரூப்பில் ஆள் குறையுது வந்து நில்லுன்ற மாதிரி தான் என்னெல்லாம் நிற்க வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து நான் பேசிக்கலி டம்மி பாபாவாக தான் இருந்தேன். விளையாட்டு விஷயத்துலலாம் எனக்கு அவ்வளோ விளையாட வரல. அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் செம்ம ஆட்டம் போட்டாங்க, செம்ம ஜாலியாக இருந்தது.
முக்கியமாக எனக்கு கபடி விளையாட தெரியும்.
என்னதுப்பா கபடி?
கபடி
அது எப்படி சொல்லிட்டே வரணும், சொல்லி காட்ட ஒரு வாட்டி. கபடி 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 கபடி
கபடி கபடி கபடி கபடி.
அந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணோம். நிறைய கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு போட்டால் ரொம்ப போர் அடிச்சிடும்னு ரொம்ப ஷார்ட் ஷார்ட் பண்ணி போட்டிருக்கேன், கட் ஷார்ட் பண்ணி. செம்ம ஆட்டம் போட்டோம். எல்லாருமே வந்து அன்னைக்கு ஒரு மாதிரியான ஒரு சிரித்து சிரித்து வயிறு புண்ணா போய் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வ வயிறு வலி வந்து வாயெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து கபடி விளையாட்டுல வந்து எல்லாருமே செம்ம ஃபன்னாக.
இது போன சண்டே போனது.
ஆ
போன சண்டே தான் பீச்சுக்கு போனோம்.
ஆமாம், லாஸ்ட்டு சண்டே நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு அந்தளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து கோல்டு காஃபி வந்து ஹேனி பேபின்னு ட்ரை பண்ணியிருந்தாங்க.
இந்த பீச்சு.
அவங்க டேடி ஹாட் காஃபி, எல்லாருமே வந்து காஃபி தான் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு வர வழியில் பெசன்ட் நகரில் ஒரு ரோட் சைட் கடையில் வழக்கம் போல் என்ன கழுதை கெட்டா குட்டிச்செவருன்ற மாதிரி நாங்கள் போனால் ஒன்று டிஃபன் சாப்பிடுவோம் ரோட் சைட் கடையில், இல்லைன்னா ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம். ஸோ அதை வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த ட்ரிப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஸோ எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.